முகமது தங்கம் வணக்கம். முகமது நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. யாது முறை அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உறவுகளை இந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறது யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. எழுதும் கவிதையில் எழுத்து பிழைகளை ராசிக்கும் வாசகன் நீதானே. முருகேசனா என்னது இது? வணக்கம் சகோதரி, வாருங்கள். சிஎஸ் அண்ணா வணக்கம். சிஎஸ் அண்ணா வாருங்கள், வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? How are you? நல்லா இருக்கேன் முகமதுமா, நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. அன்பு உறவுகளே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. யாதும் முறை சொல்லியிருக்காங்க. ஹாய் சின்ன தம்பி தங்கப்பிள்ளை, நைட்டு என்ன சாப்பாடு? சின்ன தம்பி தங்கம், நான் தோசை சாப்பிட்டேன் சாமி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சிஎஸ் சகோ வணக்கம். இருபத்தாறு லைக்கு. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முத்துக்குட்டி தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி. வீட்டில் என்ன சாதம்? தோசைடி சாமி. இருபத்தொரு இருபத்தி ஒன்று லைக் பண்ணிட்டே சிஸ்டர். மிக்க நன்றி சூரிய சூரியகுமார் அண்ணா. நாகராஜன் சகோ வணக்கம். நம்ம வீட்டில் ரசம் ரசம் சாதம் சூப்பர் சூப்பர். அம்மா சகோதரர் live வந்தாரா தங்கை? இல்லை சித்து அண்ணா வரல அண்ணா, அம்மா இனிமே தான் வருவாங்க. ஆஹ் சின்ன தம்பி ஆதிரப்பட்டினம் சகோ வணக்கம். கேஸ் மாஸ்டர் எந்த ஊர் நீங்க? பூபதி அவர்களே, நான் வந்து திருச்சி. ஆஹ் இந்த குளிர்காலத்தில் பச்சை தண்ணீர் தான் குடிக்கக்கூடாது, அதனால் பச்சை சட்டை அணியலாம். சூப்பர் சிஎஸ் அண்ணா. ஓகே ஹாய் மா கிருஷ் வாங்க. கிருஷ் வணக்கம். கிருஷ் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சிஸ்டர் உங்க ஃபேஸ் மகாலட்சுமி மாதிரி இருக்கு சிஸ்டர். மிக்க நன்றி சூரியகுமார் அண்ணா. வளர்த்துட்டன் வாழ்க்கை. நமோ நாராயணா. கே ஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பு உடன் பிறப்பு நெல்லை முத்துமாரி வலையொலி நேரை குடும்ப தலைவி தமிழன்பன் வணக்கம். யாதும் முறை சொல்லியிருக்காங்க. ஆஹ் யாதும் முறை சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் போடுங்க. பாசமலர் ஹரிணின்றீங்க சார் வகை அருமை கேஆர்சி தங்கம்மா. நாகராஜ ராஜா சகோ வணக்கம். சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க. நாகராஜ இன்னும் வரலன்னா ஆஹ் நீங்கள் விரும்பிய பாடல் இதோ. கிருஷ்மா யாரு நீங்க? உங்க பேர் எந்த ஊர் சொல்லுங்க நீங்க? நான் விரும்பிய பாடலா இது? பிச்சு. வாங்க அருணகிரி அண்ணா வணக்கம். அருணகிரி நான் இருபத்தி ரெண்டு நாள் லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம் அருணகிரி அண்ணா.
அம்மா
ஹாய் சிஸ்டர் வாருங்கள் வணக்கம். என்ன பாப்பா பேனை எடுத்துக்கோ, எனக்கு போதும்.
எடுத்துக்கிறேன்.
ம்
இந்த பெண்ணு கேப்ப திறக்க முடியல. திற திறந்துருச்சுல, ஈஸியாக தானே இருக்கு. நீ தானே எழுதுன, அப்போ மூ பூட்டணுமா இல்லையா? வெயிட்டாவா இருக்கு? அது திரும்புகிற பெண்ணா இல்லை.
இந்த பெண்ணில் நான் தான் எழுதினேன், தெரியாமல் இதை வந்துட்டு இப்படி வச்சுட்டேன். உடனே இதை திறக்க முடியல, தொடர்ந்து கொடுங்கண்ணா. இப்படி எடுத்துட்டேன். திறக்க முடியுதுல்ல, அப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கணும்ல. தேவையா இது உனக்கு தேவையாடி? இந்தா.
அம்மா அம்மா நான்
ம் பாப்பா திம்மாத, உனக்கு அதே ஒரு வியாதி ஆயிடும், சொல்றதை கேளு.
சரி அம்மா, நான் என்ன சேர்ந்துக்கிறேம்மா ப்ளீஸ்.
சொல்லு சட்டுன்னு. நோவே. ஹாய் சிஸ்டர் வாருங்கள் வணக்கம். வணக்கம் பழனிசாமி சகோ வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. கேஆர்சி அப்படின்னு யாவது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. சூரியகுமார் சகோ வணக்கம்.
இவன் எழுத மாட்டேங்குது.
தேன்மொழி Renga ஹாய் அக்கா. ஹாய் தேனு. தேனுக்குட்டி இங்கே நேற்றுக்கு இங்கே இருந்தா இன்னைக்கு ஊருக்கு போயிட்டா தேனுக்குட்டி. தேனுமா நல்லா இருக்கேடி சாமி, சாப்பிட்டேடி தங்க பிள்ளை.
அம்மா ஒரு ஒன்று ஒன்று
நான் ஒரு கடி ஜோக் சொல்றேன், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா பார்க்கு. வாயில போட்டா சிவக்காத பாக்கு என்ன பாக்கு? ஆன்சர் சொல்லுங்க.
மைசூர் பாக்கு.
ரகு கரெக்டா? மைசூர் பாகா பாப்பா சொல்லிட்டா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள, தோசை தான் ஊத்துனா, பாப்பா தான் தோசை ஊத்துனா. சாப்பிட்டேன் சாமி. வாங்க ராஜாமா வணக்கம். ராஜாமா ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ராஜா தம்பிமா வணக்கம். சவுந்தரராஜன் பழனிசாமி சோக வணக்கம் சொல்லியிருக்காங்க. நீங்க நியூஸ் சேனலுக்கு போயிட்டா நல்லா பேசுவீங்க. அப்படியே முத்துமா மிக்க நன்றி. கண்டிப்பா நியூஸ் சேனலுக்கு போகணும்னு வேண்டிக்கோங்க முத்துமா, சரியா? நாடக மீடியா அப்படின்னு யாதும் முரணி கூப்பிட்டுருக்காங்க. இந்த வீட்டில் தான் நான் மட்டும்தான் இருப்பேன், நீங்கள் இந்த வீட்டை விட்டு சென்று விடுங்கள், இல்லை என்றால் விபரீத பெரிதாகிவிடும் இந்த என்று அந்த அமானுஷ்யம் குரலை ஓங்கி பேச தொடங்கியது. அப்போ நீ வீட்டை விட்டு ஓகே ஓகே வேகமாக பேசுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க? நான் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய ஹையெல்லாம் படிக்கலைங்க, ரொம்ப ரொம்ப குட்டி தான். நான் டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு ஒரு எயிட் மந்த் மட்டும் தான் ஒரு மெயின்டெனன்ஸ் சொல்லி ஒரு கோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்ம வந்து எங்கே போனாலும் ரிசப்ஷனில் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கும். அது மட்டும் தான் நான் முடிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு ஹை ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஆப்டிக்கலில் வேலை பார்க்குறேன். கணக்க பிள்ளையாகவும் இருக்கேன், கணக்காளராகவும் இருக்கேன், அதாவது அக்கௌண்ட்ஸ்லேயும் இருக்கேன். நாகராஜ ராஜா சோக வணக்கம் கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கு, நீங்கள் வேகமாக பேசுவதனால தான் எல்லோரும் கமெண்ட்டும் படிக்க முடியும். மிக்க நன்றி சங்கரண்ணா, வளத்திறன் வாழ்க்கண்ணா. செல்லம்மா சகோதரி அப்படின்னு யாவது முரணி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்க. சுந்தர் சகோ வணக்கம். சுந்தரி நல்லா இருக்கீங்களா? ரகு சகோ வணக்கம் கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹரிமா நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க, நான் தவறுதலாக யூடியூப்ல வந்துட்டேன்னு சொன்னீங்க. சரியா சொன்னீங்க, யூடியூப் சாதாரண விஷயம் கிடையாது. என்னோட சேனல் டைம் பாஸ்க்கு ஆரம்பிச்சேன், நிறைய பொறுமை வேணும். கண்டிப்பா சதீஷ் அண்ணா, இது எனக்கு வந்து மற்றவங்களுக்கு எப்படி தெரியல, கண்டிப்பா எனக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஆஹ் இதுதான் நீங்க சொன்ன மாதிரி தவறுதலா தான் மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு நம்ம வந்துட்டோம். இதை வந்து யூடியூப்ல வர்றதுக்கு முன்னாடி இது என்ன, எப்படி எப்படி இருக்கும், நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பா தெரி